இஸ்ரேலுக்கு உளவு பார்த்ததாக முன்னாள் இந்திய கடற்படையைச் சேர்ந்தவர்கள் ஒரு 8 பேருக்கு வந்து கத்தார் அரசு நீதிமன்றம் தூக்கு தண்டனை விதித்திருந்தது. அது தொடர்ந்து வழக்கு நிலுவையில் இருந்தது. இந்திய அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகள் கத்தாரில் உள்ள அரசாங்கத்தோடு பேசி அது என்ன வழக்கு என்ன மாதிரிங்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ கத்தார் அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அந்த தூக்கு தண்டனை வந்து நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் வழக்கு இன்னும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்கு. தூக்கு தண்டனை மட்டும் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு தகவல் வந்திருக்கு. இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
இது இந்திய வெளியுறவுத்துறைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றியாக பார்க்கிறோம். ஃபஸ்ட்டு அதோட நம்மளுடைய கமெண்ட் இது. அல் தஹ்ரா கம்பெனி அப்படிங்கிற ஒரு கம்பெனி, இது வந்து செக்யூரிட்டி ஏஜென்சிக்கு பலவிதமான ட்ரைனிங் கொடுக்கக்கூடிய ஒரு கம்பெனி. கட்டாரில் அது இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான பேர் அதில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதில் வந்து 70 பேர் இந்தியர்கள். அந்த 70 பேர் இந்தியர்களில் பெரும்பாலானவர்கள் எக்ஸ் நேவி இதில் இருக்கிறவங்க, அதில் பணியாற்றிட்டு இருக்காங்க. அப்படி பார்த்திங்கன்னா கேப்டன் நவ்தேஜ் சிங் கில், பீரேந்திரகுமார் வர்மா, கேப்டன் சௌரவ் வஷிஷ்ட், அப்புறம் கமாண்டர் அமித் நாக்பால், கமாண்டர் புர்னேந்து திவாரி, சுகுணாகர் பாக்லா, சஞ்சீவ் குப்தா, இவர்களோடு செயலர் ராகேஷ், இவங்க தான் அந்த 8 பேர். இவங்க என்னன்னா நீங்கள் சொல்கிறது மாதிரி கத்தாரில் வந்து கட்டார் எமிரி நேவி அப்படின்னு அவங்களுடைய கடற்படை. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு சப்மரைன் பண்ணியிருக்காங்க. இந்த சப்மரைன் எப்படிப்பட்டது, அதனுடைய ஃபீச்சர்ஸ் என்ன, அது எப்படியெல்லாம் இயங்கும், எப்படி எதிரிகளை வீழ்த்தும், எந்த அளவிற்கு அதோடைய இது எஃபிஷியன்ட் இருக்கும், அது எப்படி அதோடைய டெக்னிக்கல் இது ஆஸ்பெக்ட்ஸ் என்ன, இதையெல்லாம் எப்படியோ கண்டு உணர்ந்து இந்த விஷயத்தை வந்து இஸ்ரேலுக்கு இந்த ரகசியத்தை கொண்டு சேர்த்திருக்கிறார்கள் இந்த 8 பேரும், அவங்களுக்கு அந்த பங்கு இருக்குது அப்படின்னு நம்பி ஆகஸ்ட் 30, 2022 கத்தாரி இன்டெலிஜென்ஸ் வந்து அவங்கள கைது செய்கிறது. இவங்களை கைது செய்த உடனே மே மாதமே என்ன பண்ணுறாங்க, அந்த கம்பெனி சொன்னாலே அல் தஹ்ரா கம்பெனி, முக்கால்வாசி ஆள் அது எல்லாம் இந்தியனு, அதில் முக்கியமான ஆள்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் எப்படியா கம்பெனி நடத்துறதுன்னு அவங்க க்ளோஸ் பண்ணிடுறாங்க. பிறகு அந்த கேஸ் நடக்குது. கடந்த அக்டோபர் 26 அவங்க கீழ் நீதிமன்றம் வந்து மரண தண்டனை அவங்களுக்கு குறிச்சிரு. ஏன்னா இந்திய அந்த நாட்டிற்கு, கத்தார் நாட்டிற்கு எதிராக, அதுவும் உளவு வேலை பார்த்ததற்காக அவங்கள வந்து அரெஸ்ட் பண்ணி பிறகு கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அவங்களுக்கு தண்டனையும் கொடுத்துட்றாங்க.
இந்த மாதம் டிசம்பர் 2ஆம் தேதி COP28 இந்த கிளைமேட் அந்த இதுக்காக ஒரு சப்மிட் நடந்தது. எங்கன்னா துபாயில் நடந்தது. அப்பொழுது டிசம்பர் 2ஆம் தேதியே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு ட்வீட் பண்ணுறார். COP28 போயிருந்தேன், அங்கே பல விஷயங்கள் கிளைமேட் விஷயங்களாக பேசியிருந்தோம். அதில் சைடில் இன்னொரு ஒரு சில தலைவர்களை நான் சந்தித்தேன். அப்படி வந்து கத்தாருடைய அமீர் ஷேக் தமீம் பின் அகமது அல்தானி அவரை சந்தித்து பேசினேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். எப்போ?
டிசம்பர் 2
டிசம்பர் 2, நேற்று டிசம்பர் 8, 8, 8, நேற்று டிசம்பர் 8 தீர்ப்பு வந்துருச்சு.
27 8 28
அதாவது எப்படி பேசணுமோ அப்படி பேசணும். சிலரை வந்து விட்டு பிடிக்கணும், சிலர் இதை வந்து ஸ்ட்ரிக்டாக நம்மள்கிட்ட அவங்கள்ட்ட இது பிடி இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும். எப்போவுமே சொல்லுவாங்க, குஜராத்திகளுக்கு அந்த நெகோஷியேஷன் ஸ்கில் எல்லாரோடையும் கொஞ்சம், ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கு ஒவ்வொரு ஸ்டேட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு கெப்பாசிட்டி ஒன்று உண்டு, அவங்களுக்கு ஒரு பெக்குலியர் ஒரு இது இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. கேரளானா அவங்களுக்கான ஒரு இது இருக்குது, உத்தரப்பிரதேஷ் கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் ஒன்று, இன்டெலிஜென்ட்டாக வேலை செய்யணும். தமிழ்நாடுக்காரன் எப்படி வேலை பார்ப்பான் அப்படிங்கிறதுல சின்சியராக இருக்க. இப்போ அமெரிக்காலே கோலோச்சக்கூடிய பல சவுத் இந்தியன்ஸ் பார்க்குறோம். அது கர்நாடகா, தமிழ்நாடு, இவங்க ஆந்திரா, இவங்கெல்லாம் எப்படி கோல வச்சு கொண்டு இருக்கிறார்கள்னு. இது போன்ற டெக்னாலஜியாக இருக்கட்டும், இல்லை நெகோஷியேஷன், அந்த இதில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு இது. இந்த பனியாஸ் குறிப்பாக குஜராத்திகளுக்கு அந்த கெப்பாசிட்டி ஜாஸ்திங்க. ஸோ அதை வந்து மோடி மீண்டும் மீண்டும் உலக அரங்கிலே நிரூபித்து வருகிறார்.
நிரூபித்துக் கொண்டு
இது இந்த மோடி அரசு வந்ததுக்கு இதுக்கு புதுசு இல்லை. இப்போ நம்ம வந்து இப்பொழுது 8 கடற்படை அதிகாரிகளை மட்டும் இருக்கிறோம். இது வந்து அவங்களுக்கு ராக்காக வேலை பார்த்தாங்கன்னு சொல்கிறாங்க, அதோடைய பேக்ரவுண்டு நமக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை ராலேயே அவங்க வேலை பார்த்துருந்தாகவே வைத்துக்கொள்வோம். நீங்கள் எந்த ஒரு ஸ்பை மூவியையும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் வந்த அதில் அங்கே வேலை பார்த்த சூதுன்னு ஒருத்தவர் வந்து ANI Smitha பிரகாஷ்க்கு ஒரு பெரிய பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் ரொம்ப காமெடியாக பேசினார். நான் இந்தியாவில் வந்தது நெட்ஃப்ளிக்ஸ்லலாம் பல ஸ்பை மூவி, ஸ்பினோஜ் மூவியெல்லாம் பார்க்குறேன். அதில் காட்டுவதற்கும் அதாவது இன் ப்ராக்டிக்கலுக்கும் ஒரு 10% கூட சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். எங்களுடைய இது இன்னும் கஷ்டமாக இருக்குங்கிறது அதில் காட்டுறதெல்லாம் ஒரு சினிமா ஷோக்காக பல விஷயங்களை காட்டுறாங்க. உண்மையிலேயே அப்படியெல்லாம் இல்லை அப்படிங்கிறத அவர் சொல்லியிருந்தார். அதை விட கடினமான பல வேலைகளும் இருந்தது, இருக்கும், இருந்திருக்கு, அதையெல்லாம் கடந்து வந்திருக்கோம்லாம் அவர் சொல்லியிருக்கார். ஒருவேளை இவங்க ரா அந்த இதுனா இந்த சினிமாக்கள்லாம் வந்து எப்போவுமே வந்து இந்த ஐஆர்எஃப்ஸ் வந்து இவர்களை கை கழுவிடுவாங்க. ஏன்னா இவங்க மாட்டிக்கிட்டாங்கன்னா அந்த நாடே சிக்கிடும் அப்படிங்கிறதுக்காக அவங்கள கை கழுவிடுவாங்க, அவங்களோட ஃபேமிலியே இதாகிடும் அப்படிங்கிறது மாதிரியானது தான் காட்டி வருவார்கள்.
ஸோ இந்த உளவுத்துறை, உளவு ஸ்தாபனம்ங்கிறதே மோசமானது அப்படிங்கிறது மாதிரி ஒரு கட்டமைப்பு இருக்கும். சில நேரங்களில் இந்த நாட்டுக்காக அவர்களே தங்களை டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டு டிட்டாச்சாக இருக்கக்கூடியவங்களும் இருக்காங்க, அது வேறு. ஆனால் சினிமாக்களில் போர்ட்ரேட் பண்ணுறது இப்படி இருக்கும். ஆனால் இப்பொழுது ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கும். ஏன்னா இந்த மோடி அரசாங்கம் இது போன்ற ரா ஏஜென்ட் இவங்களையெல்லாம் கைவிடவில்லை அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருப்பதனாலேயோ என்னவோ, தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய பல பயங்கரவாதிகள் அன்னோன் எலிமெண்ட்ஸால் கதை முடிக்கப்படுகிறது நம்முடைய எதிரி நாடுகளிடம். இப்போ நேற்று வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்குது இந்திய அரசு, மும்பை தாக்குதலுக்கு மூளையாக செயல்பட்ட ஹஃபீஸ் சையதை நீங்கள் எங்கள் நாட்டுக்கிட்ட ஒப்படைச்சிருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அதை கொஞ்சம் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. ஹஃபீஸ் சையதுக்கு நாளைக்கு ஏதாவது நடந்து போச்சுன்னா அன்னோன் எலிமெண்ட்னால உடனே நீங்கள் நாளைக்கு இந்தியாவை குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுக்கு முன்னாலேயே ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுட்டாங்களா என்னன்னு நமக்கு தெரியல. இப்போ என்னென்னா, இந்த அரசு இந்த கத்தார் அந்த விஷயத்தில் எடுத்தது இன்னும் வெளியுறவுத்துறைக்கு கிடைத்த ஒரு வெற்றி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய சாதுரியமான செயல்பாட்டிற்கு கிடைத்த வெற்றி, ஒரு எஃபிஷியண்ட்டான ஒரு தமிழரை வெளியுறவுத்துறை அமைச்சராக அவர் நியமித்திருக்கார். பல நேரங்களில் நமக்கே வருத்தமாக இருக்கும், ஒரு அஃபீஷியல் ஒரு பியூரோக்ரேட்டை வந்து எல்லாம் திடீர்னு அமைச்சராக்கிடுறாங்க அப்படின்னு. ஆனால் அரசியல் அனுபவம் இல்லை பியூரோக்ராட்ஸ் அப்படின்னு அது ஒரு மாநில அளவில் இருக்கும் பொழுது சரியாக இருக்கும்.
அரசியல் அனுபவம் இல்லாதவர்கள், மக்களோடு தொடர்பு இல்லாதவர்கள்.
அதே நேரத்தில் வெளிநாடுகளோடு தொடர்பு இதெல்லாம் அதில் எக்ஸ்பீரியன்ஸ், வெர்ச்சு ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடியவங்களை பயன்படுத்தியிருக்கு. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தோம்னா அதே வெளியுறவுத்துறை அமைச்சராக மறைந்த சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கும் பொழுதுதான் இந்திய மீனவர், அதாவது ராமநாதபுரத்தை சேர்ந்த 5 தமிழ் மீனவர்கள், அவர்கள் மீது போதை குற்றச்சாட்டு என்னென்னலாம் இருந்தது. இலங்கை அரசுனா அங்கே போதை கடத்தினா இலங்கையில் தூக்கு தண்டனை, மரண படுக்கை மரண வாயிலில் இருந்த தமிழ் மீனவர்கள் 5 பேரை மீட்டது சுஷ்மா ஸ்வராஜ். அவங்க அரசியல்வாதி தான், வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அவரை மீட்டார்கள். அந்த அம்மா இருக்கும் பொழுதுதான் இந்த அரசே, மோடி அரசே கிறிஸ்தவர்களுக்கு எதிரான ஒரு அரசு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு ஒரு பிரச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் கிறிஸ்துவ மத பிரச்சாரத்திற்காகவே சென்றார். எங்க? அதுவும் இஸ்லாமியர்கள், அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய ஆப்கான்ல அலெக்சிஸ் பிரேம்குமார் என்ற சிவகங்கை சார்ந்த கிறிஸ்துவ பாதிரி, அவரை அதாவது கடத்திட்டு போயிட்டாங்க. அவரை பத்திரமாக மீட்டது மோடி அரசு. அப்பொழுது வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தது சுஷ்மா ஸ்வராஜ். அது மட்டும் இல்லை, சிரியாலேயே பார்க்குறோம், மற்ற மற்ற நாடுகளிலே சிக்கியிருந்த அந்த நர்ஸுகளை, கேரளாவை சேர்ந்த நர்ஸுகளை மீட்டிருக்கிறோம், உக்ரைனில் மாணவர்களை மீட்டிருக்கிறோம். இதையெல்லாம் வெளியுறவுத்துறைக்கு கிடைத்த ஒரு மாபெரும் வெற்றி.
வெளியுறவுத்துறை அமைச்சகம், அமைச்சர், அவரை வழிநடத்தக்கூடிய பிரதமர், இவர் அனைவர்களுக்கும் கிடைத்த வெற்றியாகத்தான் இது பார்க்கிறோம். இந்த வெற்றி தொடர்ந்து நடக்கும். இந்தியாவிற்கு எதிராக செயல்படுபவர்களை எப்படி டீல் பண்ணணும்னு தெரியும். உலக நாடுகளில் இந்தியாவை எப்படி முன்னிலைப்படுத்த வேண்டும், அதாவது பிஆருங்கிறது முக்கியம். நாடு நல்லா இருக்கு, அதாவது வலிமையாக இருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் உலக அரங்கிலே அதோடைய பேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது இருக்குது. அதுக்கான சில பிஆர் ஆக்டிவிட்டியும் தேவைப்படும். அது சரியான ஆளை வச்சு தான் நீங்கள் அதை பண்ணணும். அந்த வேலையும் சிறப்பாக இந்த அரசு செய்கிறது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.